أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حاميم. تنزيل الكتاب من الله العزيز الحكيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இரண்டு நாட்களாக சூரத்துல் அஹ்காஃபினுடைய முன்னுரையை நாம் பார்த்து வருகின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கடைசி காலத்தில் கூட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கிறார்கள், இந்த இருபத்தி மூன்று ஆண்டுகளில் நீங்கள் கடந்து வந்த நாட்களில் மிக மோசமான நாள் எது? மிகப்பெரிய ஒரு கடினத்திற்கு மேல் கடினத்தை நீங்கள் சந்தித்த நாள் எது என்று கேட்கக்கூடிய நேரத்தில் உன் உன் சொந்தக்காரர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய சொந்தமும் தாயிஃப் நகரத்தில் இருக்குது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வம்சாவளியும் தாயிஃப் நகரத்தினுடைய மக்களோடு தான் சேர்ந்திருந்தது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உன்னுடைய சொந்தக்காரர்கள் செய்த தாயிஃப் நகரத்திலே செய்த அந்த நாள் தான் என்னுடைய வாழ்நாளினுடைய கடினமான நாள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி காலத்தில் கூட அந்த தினத்தை நினைவு வைத்துக் கொண்டிருந்த அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நாளிலே அந்த நேரத்திலே பாதிக்கப்பட்டார்கள். இப்போ சிறுவர்களும் மக்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கல்லால் அடிக்கக்கூடிய அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மேனியின் மீது நேரடியாக கற்கள் பட்டு ரத்தம் வெளிவர ஆரம்பித்து விட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாதணிகள், செருப்புகள் ரத்தத்தால் தோய்ந்து நனைய ஆரம்பித்து விட்டது. இப்போ ரத்தம் வெளியே செல்ல செல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலவீனத்தால் மயக்கமுற துவங்கிவிட்டார்கள். மயக்கமான நிலையில் தாயிஃபினுடைய நகரத்திற்கு வெளியே ஒரு தோட்டத்திலே சென்று நிற்க முடியாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தள்ளாடியவர்களாக கீழே அமர்கிறார்கள். இந்த நேரத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளத்திலிருந்து துவா கிளம்பிவிட்டது. அல்லாஹ்வை பார்க்கிறார்கள், யா அல்லாஹ், அல்லாஹும்ம இன்னி அஷ்கு துஅஃப குவதி வ ஹவாலி அலன் நாஸ், நான் உன்னிடத்தில் முறையிடுகின்றேன். இப்ப யார்கிட்ட முறையிட முடியும்? இந்த செய்தியை, இந்த விஷயத்தை யாரிடத்தில் முறையிட முடியும்? கஅபாவை சுற்றி எதிரிகள், வீட்டிற்கு வெளிவர முடியாத நிலை இருந்ததினால் தான் தாயிஃபை நான் நாடினேன். இப்ப தாயிஃபை நாடி வந்த இந்த பனீ சகீஃப் குலத்தவர்களே இவ்வாறு என்னிடத்தில் நடந்து கொள்வது, இவ்வாறு நடந்து கொள்வார்கள் சொல்லி நபி அவர்கள் எதிர்பார்க்கவே இல்லை. இப்ப யார்கிட்ட போய் இதை சொல்றது, எங்க போறது நபி அவர்களுக்கு தெரியல. இந்த தோட்டத்தில் அமர்ந்து கொண்டு அல்லாஹ்விடத்தில் கையேந்துகின்றார்கள். அல்லாஹும்ம இன்னி அஷ்கு, உன்னிடத்தில் நான் என் கவலையை முறையிடுகின்றேன்.
என் பலமெல்லாம் குன்றிவிட்டது. எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. நான் எந்த நிலையில தாயிஃப்க்கு போனேனோ அந்த நிலையில இல்லை இப்ப என்னுடைய உடல். ஏற்கனவே நான் மனதளவில் நொந்து இருக்கிறேன். அபூ தாலிபை நீ எடுத்துக்கொண்டாய், ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நீ அழைத்துக் கொண்டாய். மூன்று ஆண்டுகள் பள்ளத்தாக்கிலே பொருளாதார நெருக்கடியில் இருந்தோம். இந்த பத்தாண்டு காலமும் இந்த மக்கள் என்னென்ன என்னிடத்தில் செய்தார்கள் என்று எல்லாம் உனக்கு தெரியும். இப்படிப்பட்ட நேரத்தில் இனி என்னுடைய தாவா பணியை தாயிஃபில் இருந்தாவது நாம் செய்யலாம் என்று சென்றால் அங்கு இந்த மக்கள் இந்த நிலைக்கு என்னை ஆளாக்கி இருக்கிறார்கள். உன்னுடைய அடியானை எப்படிப்பட்ட மக்களிடத்தில் நீ ஒப்படைக்கிறாய்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளத்திலிருந்து வந்த துவா இந்த துவா. எப்படிப்பட்ட மக்களிடத்தில் நீ என்னை நீ ஒப்படைக்கிறாய்? இன்னும் நான் என்ன ஆகணும்? இன்னும் நீ என்ன நாடுகின்றாய்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவா கேட்டு முடிக்கிறாங்க. வானத்தை பார்க்கிறாங்க, மேகம் சூழ்ந்து நபி அவர்களை சுற்றி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நிழலிடுகின்றது மேகம். அல்லாஹ் தஆலா அருள் புரிய ஆரம்பிச்சிட்டான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கி விட்டார்கள். அவர்களோடே ஒரு வானவரை அழைத்து வருகின்றார்கள். இப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து ஒரு வானவரை அறிமுகப்படுத்துகின்றார்கள். இவர் மலைகளின் வானவர், அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி உங்களிடத்தில் வந்திருக்கிறார். நீங்கள் அனுமதி தந்தால் இந்த தாயிஃப் நகர மக்கள் இந்த இரண்டு மலைகளுக்கு நடுவில் வசிக்கிறார்கள். அவர்களை ஒரே நசுக்காக நசுக்கி இவர்களுடைய ஒட்டுமொத்த கதையையும் சந்ததியையும் இதே நேரத்தில் இதே இடத்தில் தாயிஃப் நகரமே இல்லாத அளவிற்கு முடித்து விடுவதற்காக அல்லாஹ் என்னை அனுப்பி இருக்கின்றான் என்று மலைகளின் வானவர் சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இவர்கள் இறை மறுப்பாளர்களாக இருந்தால் என்ன, இவர்களுடைய வழித்தோன்றர்கள் இன்ஷா அல்லாஹ் இறை நம்பிக்கையாளர்களாக உருவெடுப்பார்கள் என்று நான் ஆதரவு வைக்கின்றேன். வேண்டாம், இப்படி நான் ஆதரவு வைக்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியதற்கு பின்னால் பின்பு அந்த மலைகளின் வானவர் சென்று விட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எங்க போறதுன்னு தெரியல. தாயிஃப் நகரத்தை நாடி வந்தாங்க, அதுவும் பிரச்சனையாயிடுச்சு. இப்ப மக்காவிற்குள் மீண்டும் செல்லவும் முடியாது. மக்கால மிகப்பெரிய கடினமான எதிர்ப்பு, வீட்டை விட்டு வெளியே வர முடியாத அளவிற்கு நிலை மக்காவில். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நக்லா என்ற பகுதிக்கு சென்றார்கள். மக்காவிலிருந்து ஷாம் செல்லக்கூடிய வழி இதுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பன்னெண்டு பதிமூன்று வயது இருக்கும் போது அபூ தாலிப் அவர்கள் முதன் முதலாக வியாபாரத்திற்காக அழைத்து சென்றார்களே, அந்த பகுதியில நக்லா என்று ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துக்கு போனாங்க. அங்க நசீபின்னு சொல்லி ஒரு தோட்டம் இருக்கு.
அப்ப அந்த தோட்டத்துக்கு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு சென்று தங்கியிருந்தார்கள். அப்ப அங்க சென்று என்ன தங்கியதற்கு பின்னால் என்ன நடந்ததுன்றது இன்ஷா அல்லாஹ் பின்னாடி வரும் இந்த சூறால, அதை நம்ம அப்புறமா பார்ப்போம். இப்ப இந்த சூறாவில் எந்தெந்த விஷயங்கள் வருகின்றது என்றால், இப்போ அந்த தோட்டத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு நக்லாவிலே கொஞ்சம் நாட்கள் தங்கிவிட்டு தஹஜ்ஜுத் தொழுகையிலே இரவு தொழுகையிலே ஈடுபட்டு கொண்டிருந்த நேரத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தொழுகையிலே சத்தமிட்டு கிராத் ஓதிக்கொண்டு இருந்தார்கள். இரவு தொழுகை, நக்லா என்ற பகுதி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில கிராத் ஓதிக்கொண்டிருக்கும் போதுதான் ஒரு ஜின் கூட்டம் கடந்து சென்றது. ஜின்களுடைய கூட்டம் கடந்து செல்கின்றது. செல்லக்கூடியவர்கள் இந்த குர்ஆனுடைய சத்தத்தை கேட்டவுடன் அந்த ஜின் கூட்டம் நின்று விட்டது. நின்று அந்த குர்ஆன் முழுவதையும் கேட்டுவிட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய கூட்டத்தார்களிடத்தில் சென்று, நாங்கள் இன்று ஆச்சரியமான ஒரு குர்ஆனை கேட்டோம், ஒரு இறை தூதர் வந்திருக்கிறார், நாங்கள் அவர்களை ஏற்றுக்கொண்டோம், நாங்கள் முஸ்லிம்களாக ஆகிவிட்டோம், நீங்களும் ஏற்றுக்கொள்ளுங்கள், நீங்களும் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று அந்த ஜின்கள் அவர்களிடத்தில் சென்று பேசியதை அல்லாஹு தஆலா இதே சூராவில் இருபத்தி ஒன்பதாவது வசனம் தொடக்கம் அதை பற்றி அல்லாஹ் பேசுறான். அந்த ஜின்கள் சென்று என்ன பேசியது, எது மாதிரி பேசியது, அவர்கள் என்ன தாவா செய்தார்கள், இந்த குர்ஆனை அவர்கள் எப்படி செவிமடுத்தார்கள், எப்படி நம்பிக்கை கொண்டார்கள் என்பதையெல்லாம் அல்லாஹு தாலா இந்த இடத்தில் சொல்கின்றான். ஆனா இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியாது. தொழுகையில ஈடுபட்டிருந்தாங்க, ஜின்கள் வந்ததும் தெரியாது, கேட்டதும் தெரியாது, அந்த ஜின்கள் சென்று அங்கு தாவா பணி செய்ததும் தெரியாது, எதுவுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியாது. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தாயிஃப் நகரத்திற்கு பின்னால் இன்னும் என்னென்ன சகிப்புகள், எவ்வளவு கஷ்டம் இருக்குமோ என்று மனம் குன்றிய நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தந்த முதல் ஆதரவு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வானவர்களை வானவருடைய மலைகளுடைய வானவரை கொண்டு வந்து பேசச் செய்தது. பின்பு இரண்டாவது ஆதரவு, மிகப்பெரிய ஆதரவு, மனித இனம் ஈமான் கொள்ளாவிட்டால் என்ன, மனிதர்களுடைய கண்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய எந்த ஜின்கள் இருக்கிறதோ அந்த ஜின்கள் உங்களை ஈமான் கொண்டு விட்டது நபியே என்ற நற்செய்தி அல்லாஹ் கொடுக்கிறான். நீங்க தொழுகையில இருந்தீங்க, குர்ஆன் ஓதிக்கிட்டு இருந்தீங்க, அந்த மக்கள் உங்களுடைய குர்ஆனை செவிமடுத்து அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்ற இந்த சுப செய்தியை, நற்செய்தியை இதே சூறாவில் அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதலாக தருகின்றான். மூன்றாவது சுப செய்தி, இது நடந்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபி பட்டம் கொடுத்து பத்தாம் ஆண்டில் நடக்கின்றது. பதினோராம் ஆண்டில் அல்லாஹு தாலா மிஅராஜ் பயணத்திற்கு நபி அவர்களை அழைத்து சென்றார். தாயிஃப் நகரத்திற்கு பின்னால் மிகப்பெரிய ஆறுதல், மிகப்பெரிய ஆறுதல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிஅராஜ் பயணம். இந்த மக்கள் உங்களை புறக்கணிக்கிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள், உங்களுக்கு விண்ணுலகத்தில் இடம் தயாராக இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இரவோடு இரவாக கடத்தி சென்ற மிஅராஜ் பயணமும் அடுத்த வருடமே நடந்து முடிந்தது. இப்போது இந்த சூரா மிஅராஜை பற்றி பேசவில்லை, ஜின்களை பற்றி அல்லாஹு தஆலா இந்த இரண்டு சுப செய்திகளை பற்றியும் அல்லாஹு தஆலா பேசுகின்றான். பின்பு இந்த சூராவில் மறுமையை மையப்படுத்தியே அல்லாஹு தஆலா பேசுகின்றான். எந்த மக்கள் உங்களை புறக்கணிக்கிறார்களோ, இந்த மக்கள் ஒரு விளையாட்டாக எடுத்துக்கொண்டார்கள் உங்களை, நீங்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த ரிசாலத்தை, நுபுவத்தை, இந்த தப்லீக் என்ற இந்த பணியை இவர்கள் விளையாட்டாக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மறுமை என்ற சீரியஸ் இவர்களுக்கு புரியவில்லை என்று இவர்களை மறுமையை நோக்கி அல்லாஹு தாலா பல விஷயங்களை இந்த சூறாவில் பேசுகின்றான். பின்பு தாயினுடைய தியாகத்தையும் அல்லாஹு தாலா இந்த சூறாவில் பேசுகின்றான். ஜின்களை பற்றி, ஜின்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதை பற்றி அல்லாஹு தாலா இந்த சூறாவில் பேசுகின்றான். இன்ஷா அல்லாஹ் இப்படி பல அரிய தகவல் தகவல்களை இந்த சூறாவிலே அல்லாஹு தாலா கொண்டு வருகின்றான். அல்லாஹு தாலா நாடினால் அதை தொடர்ந்து நாம் ஒவ்வொன்றாக இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். நாளை முதல் இந்த சூறாவிற்குள் இன்ஷா அல்லாஹ் செல்வோம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.